بسم الله الرحمن الرحيم. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லக்கத் கான ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அருமையானவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கூறுகிறான். லக்கது கான ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, நிச்சயமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுக்கு ஒரு மகத்தான முன் உதாரணம் இருக்கிறது என்று சொல்லுகிறான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தில் ஒரு தந்தையாக, அரசியலில் ஒரு தலைவனாக, இப்படி உம்மத்திற்கு ஒரு நபியாக என்று பல பரிணாமங்களில் ஒரு பின்பற்றத்தக்க ஒரு மிகச்சிறந்த மனிதராக வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதராக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றப்படுவதற்கு மிகப்பெரிய காரணம் அவர்களின் நற்குணம். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இன்னக்கல அலா ஹுலுக்கின் அதீம், நபியே நீங்கள் மத மகத்தான ஒரு நற்குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறான். அது மகத்தான நற்குணம் என்பது அல்லாஹு தாலாவின் கிருபையால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இவ்வளவு பெரிய உச்சத்திற்கு சென்று செல்ல வைத்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குணத்தால் மட்டுமே இந்த மார்க்கம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்தது. இவ்வளவு பெரிய ஒரு சாதனையை இந்த மார்க்கம் எட்டிருக்கிறது என்று சொன்னால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தால் மட்டுமே என்பது மிகையாகாது. அவர்களின் குணத்தை பற்றி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் நான் பணிவிடை செய்திருக்கிறேன். ஆனால் ஒரு முறை கூட இந்த பத்து ஆண்டுகளில் ஒரு முறை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இதை இப்படி செய்தாய், ஏன் இதை அப்படி செய்தாய் என்று ஒரு முறை கூட சொன்னதில்லை என்று சொல்கிறார்கள். ஆக ஒரு பத்து ஆண்டுகளாக பணிவிடை செய்யும் ஒரு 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 பணிவிடையாளரை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் எதற்கு என்ற கேள்வியை கேட்கவில்லை என்பதுதான் இந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய நற்குணமாக இருக்கிறது. இதை சஹாபாக்களுக்கும் போதித்தார்கள். அதுதான் அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மாமின் ஷையின் அஸ்கல ஃபில் மீசான், மீசானுடைய தராசிலே ரொம்பவும் கடினமான மிகவும் நன்மையை அதிகரித்து தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால் மின் ஹுஸ்னில் ஹுல்க், அழகிய நற்குணத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்று சொல்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஒரு நற்குண நற்குணத்தின் முன்மாதிரியாக ஒரு செல்வ சீமானாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்ததற்கு காரணம் அவர்களுடைய குணம் மட்டுமே என்று சொல்ல முடியும்.
ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மேல் நஜ்ரான் தேசத்துடைய போர்வை போற்றப்பட்டுள்ளது. அந்த போர்வையினுடைய அந்த ஓரங்கள் எல்லாம் கடினமான ஓரமாக இருக்கிறது. அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். பின்னால் இருந்து யாரோ அந்த போர்வையை இழுக்கிறார்கள். கூட இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்தில் இருக்கிறார்கள். சென்று சென்று கொண்டிருக்கும் பொழுது பின்னாலில் இருந்து ஒரு மனிதர் அந்த போர்வையை இழுக்கிறார். கடினமான ஓரங்கள் இருப்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்த்தி இருக்கிறார்கள். அந்த ஓரத்தை பிடித்து இழுத்தவுடன் நபியுடைய கழுத்திலே அது காயம் ஏற்படுத்தி விட்டது. யாராக இருந்தாலும் இந்த இடத்திலே கடுமையாக கோபப்பட்டிருப்பார்கள். காயத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு ஒருவர் போர்வையை பிடித்து இழுக்கிறார். நபி திரும்பி பார்க்கிறார்கள், கழுத்திலே காயம் நபிக்கு. பின்னால் திரும்பி பார்த்தால் ஒரு ஆராபி, ஒரு கிராமவாசி நிற்கிறார். அவரை பார்த்து கேட்கிறார்கள், என்ன வேண்டும் உனக்கு என்று கேட்கும் பொழுது, இவ்வளவு வேகமாக இழுத்த நபர் வேற என்னமாவது தேவை கேட்டிருந்தாலும் அது அவர் அவர் இழுத்ததற்கு அது சரி என்று கூட சொல்லலாம். ஆனால் இவர் இழுத்து விட்டு கேட்டது, என்ன மாதிரி எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தால் குடு என்று ஒரு அதிகாரமாக ஒரு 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 மிகப்பெரிய நபி, ஒரு ஒரு உம்மத்துடைய தலைவர், இப்படிப்பட்ட ஒரு நபியை ஒரு அதிகாரமாக ஒரு இழுத்து கேட்பது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அனா அநாகரிகமான செயல். இருந்தாலும் அவர் கிராமவாசி என்பதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டே இவர் கேட்பதை கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். இதுதான் நாயகத்தின் குணம். இப்படிப்பட்ட மனிதராக வாழ்ந்ததால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தின் சீமானாக இவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய நபியாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஆக நம்முடைய குணநலன்களை நாம் மாற்றிக்கொண்டால் நம்மை சுற்றி இருப்பவர்களையும் நம்மையும் எப்போதும் மகிழ்வாகவே வைத்திருக்கலாம் என்பது எந்தவித சந்தேகத்திற்கும் இடம்பாகாத ஒன்றாகும். அதனால் நற்குணத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி நற்குணத்தின் சீமான்களாக நாமும் வாழ்வதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.